ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிச்சனில் வடை சுட்டு கொடுத்தேன் எல்லாருக்கும். வடை வந்து இவ்வளோ மிஞ்சிடுச்சு. இந்த வடையை வச்சுட்டு நம்ம இப்போ வடகறி பண்ண போகிறேன். வடகறி பண்ணுறதுனாலே நம்ம புதுசாக ஊற வச்சு வடை சுட்டு செய்வாங்க. இல்லைனாக்கா உருண்டை மாதிரி பருப்பு உருண்டை மாதிரி வேக வச்சுட்டு அதை வந்து வடகறி செய்வாங்க. இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற வடையை கூட நம்ம வடகறி பண்ணலாம். சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வேலையும் மிச்சம். இந்த மாதிரி மீந்துருச்சேன்ட்டு நம்மளுக்கு மனசு கஷ்டப்பட வேணாம், வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்ட்டு இந்த வடகறியாக செஞ்சு கொடுத்தாக்கா இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இட்லி வெந்துட்டு இருக்கு. அதுக்கு நம்ம இப்போ சூப்பராக வடகறி பண்ணிடலாம். இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சியில் ஒரு அடி அடிச்சிட்டோம்னா பொல பொலன்னு வந்துடும். சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செய்ய ஆரம்பிச்சிடலாமா? ஸ்டவ் பற்ற வச்சுட்டு வானல் சூடு பண்ணிக்கலாம். இது மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி வந்து வடைலாம் சுடணும் அப்படின்ற அவசியமே இல்லை. வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி எக்ஸஸ் வடையை வச்சு செஞ்சிடலாம். இல்லைன்னா கடையில் கூட கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வடை கூட வாங்கிட்டு வந்துட்டு டக்குன்னு ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுட்டு அந்த வடையை உதிர்த்து போட்டிங்கன்னா வடகறி ஈஸியாக செய்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். பருப்பெல்லாம் ஊற வச்சு அரைச்சிட்டு இருக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருக்கும் ஒரு புதுவிதமான டிஷ்ஷு, எல்லாருக்கும் பிடிச்சது இல்லைங்களா? வடகறினாலே அவங்களுக்கும் ஆசையாக இருக்கும். வானல் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன் நான். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் வடகறி வந்து நல்லாயிருக்கும். அது ஒரு ஜஸ்ட் ஒரு குருமா மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் கூட வேணும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன்னு பாருங்கள். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சம் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே இதை நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. இது எல்லாத்தையுமே போட்டு தாளிச்சிடலாம். வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டுருவோம். பச்சை மிளகாயும் அது கூடவே போட்டுருவோம். உப்பு கொஞ்சமாக சேர்த்து இந்த வெங்காயத்தை வதக்கி நைட்டு டின்னருக்கு செஞ்சிட்டு இருக்கேன். நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப கருகி போயிடக்கூடாது. ஆனால் நல்லா கிளாஸியாக வெந்துடணும். வெந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரியாக வதங்கலைன்னா நரிசு நரிசுன்னு இருக்கும் வெங்காயம், கடிக்கும்போது நல்லா இருக்காது. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கின உடனே தக்காளியை சேர்த்துருவோம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது வந்து கரண்டியால் நல்லா உடச்சி விட்டுருங்க. அப்போ தான் கொஞ்சம் அப்படியே உடஞ்சி அதோட வெங்காயத்தோட அது சேரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் கூட்டு. கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இது சேர்ந்தே வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் சேர்த்துருவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாவெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இது காஷ்மீரி சில்லி பவுடர், நீங்கள் சாதா சில்லி பவுடரும் போடலாம். இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. டக்குன்னு காரமாயிடும், அதனால கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதை நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணால் நம்ம அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இப்போதைக்கு நான் போடுறேன். அதே அளவு மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன். உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். வதங்குறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு அவ்வளோதான். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வைக்கணும். இப்போவே நல்லா கமகமானு நல்லா இருக்குது. வடகறி வாசம் இப்போவே வருது. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடிடுவோம். இதை உப்பு பத்தலை காரம் பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த வடையெல்லாம் வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்போ தான் வந்து இது குட்டி குட்டியாக பீஸாகவும் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா பொல பொலன்னு நுணுக்கி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். நல்லா மசாலாலாம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை இதில் போட்டுருவோம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க. இதை அப்படியே நான் இதில் கொட்டுறேன்.
அப்படி லைட்டாக கலந்து விட்டு சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா வடகறி ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம் நீங்கள். இது அப்படியே சிம்மில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வடகறி செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கா, சூப்பராக இருக்கா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இப்போ லாஸ்ட்டில் கொத்தமல்லி தழை கட் பண்ணிட்டேன். சுட சுட இட்லிக்கு, நல்லா ஊத்தப்பத்துக்கு, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு, வடகறியும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது. வடகறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டான இட்லிக்கு வடகறி காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சூடான இட்லியை எடுத்து இந்த வடகறியில் போட்டு அப்படியே பிசைஞ்சு செம்மையாக இருக்குங்க. சொன்ன மாதிரியே இந்த செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரம், உப்பு, இந்த வாசனைலாம் அவ்வளோ நல்லா இருக்குது. வடையெல்லாம் நல்லா அந்த கிரேவியில் போயிட்டு நல்லா ஊறிட்டு சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. இவ்வளோ ஈஸியாக வடகறி செய்யறதை விட்டுட்டு நம்ம எதுக்கு வடை சுட்டுட்டு இருக்கணும்? கடையில் கூட ஒரு ஆறு வடை, அஞ்சுலேருந்து ஆறு வடை கூட எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்து டக்குன்னு வடகறி செஞ்சிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.